எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான மக்கள் வந்து ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜூலை 15லேருந்து வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து தர போகிறாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில டாக்குமெண்ட்ஸ் நம்ம வந்து கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னி வரைக்கும் நம்மளுக்கு ஞாபகம் இல்லாதால வந்து மறுபடியும் தமிழ்நாடு அரசு வந்து என்னென்ன ஆவணங்களை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையை அப்ளை பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். வாங்க என்ன டாக்குமெண்ட்ஸ்ன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பங்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாமில் மட்டுமே வழங்கப்படும். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடன் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நடக்க போகுது அந்த உடைய கேம்ப்பு. ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து இருக்க போகுது. இதையும் வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ வேறு எங்கேயும் அலையாமல் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரேஷன் கார்டு வந்து இம்பார்ட்டண்ட், ஆதார் கார்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயரில் மட்டுமுள்ள வங்கி பாஸ்புக். அதாவது யார் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய நேமில் வந்து பாஸ்புக் இருக்கணும். இந்த பாஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கணும். மொபைல் நம்பரும் வந்து லிங்க் பண்ணி இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சரியான ஒரு ஓடிபியோ இல்லை சரியான ஒரு பைசாவோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாம் தாங்க டாக்குமெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்க வசதியாக இருக்கும். இந்த கேம்ப் வந்து எப்போ துவங்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 15ல் தான் வந்து துவங்க போகிறாங்க. அதாவது ஜூலை 15ல் வந்து இந்த கேம்ப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கேம்ப் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முதல்வர் திட்டத்தில் தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை பற்றியான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Thank you so much.